இப்போ பரபரப்பாக ஒரு விஷயம் ஓடிட்டு இருக்கு. குறிப்பாக அந்த டாஸ்மாக் விவகாரம். டாஸ்மாக்ல இடி ரெய்ட் பண்ணுது. அதற்கப்புறம் வந்து சில விஷயங்கள். இந்த டாஸ்மாக் விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இது ஒரு ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்குன்னு தான் செந்தில் பாலாஜியை வந்து அரெஸ்ட் பண்ணது. அதற்கப்புறம் அந்த அதோட மேனேஜிங் டைரக்டராக இருந்த விசாகன் அவர்களை விசாரிச்சிருக்காங்க. ஏற்கனவே இந்த வழக்கில் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, உயர்நீதிமன்றத்தில், சென்னை உயர்நீதிமன்றத்தில் டாஸ்மாக் வந்து என்ன சொல்லியிருந்ததுன்னா, எங்களை கொடுமைப்படுத்துகிறாங்க, இடி ரெய்டுன்ற பேரில் பெண் ஊழியர்களை எல்லாம் வந்து ரொம்பவே கொடுமைப்படுத்திட்டு இருக்குது இடி அப்படின்லாம் சொல்லிட்டு கேஸ் போட்டிருந்தாங்க. அதனால ரெய்டு பண்ணக்கூடாது என்று தமிழக அரசும் டாஸ்மாக் நிறுவனமும் சேர்ந்து வந்து ஃபைட் பண்ணியிருந்தாங்க. அதில் உயர்நீதிமன்றம் என்ன சொல்லிடுச்சுன்னா, அப்படி உங்களை அவங்க கொடுமைப்படுத்துறதா இருந்தால் தனியாக நீங்கள் அதை வந்து ஒரு கேஸாக ஃபைல் பண்ணுங்க, அதுக்கப்புறம் அது கோர்ட்டுக்கு வரட்டும். இப்போதைக்கு நாங்கள் இந்த இடி ரெய்டை நிப்பாட்ட முடியாது, அவங்க அவங்க வேலையை செய்யட்டும் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவு போட்டாங்க. இவங்களோட ரெண்டு பேரோட கேசஸையும் வந்து தள்ளுபடி பண்ணிட்டாங்க. இப்போ அது என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, அதோட விடலை, அதாவது மடியில கனம் இல்லாட்டி அது பயம் இல்லாமல் இருக்கணும். ஆனால் இப்போ என்ன பண்ணியிருக்க தமிழக அரசுனா, உச்சநீதிமன்றத்துக்கு போயிருக்காங்க, உயர்நீதிமன்றத்துல இருந்து உச்சநீதிமன்றத்துக்கு போயிருக்காங்க, இடி வந்து ரெய்டு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, டாஸ்மாக்ல ரெய்டு பண்ணக்கூடாதுன்னு. ஆனால் இது ஒரு பக்கம் இருந்தாலும், இந்த ஊழல் ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னும் நிறைய விஷயங்கள் ஏற்கனவே அதிமுக ஆட்சியில இருந்து இருந்தப்ப என்ன ஆச்சுன்னா, மிதாஸ் எம்டி டிஸ்ட்ரிபியூ டிஸ்டிலரிஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட இருந்து தான் இவங்க ச இந்த லிக்கர்லாம் வாங்கிட்டு இருந்தாங்க, இந்த சரக்கெல்லாம் வாங்கிட்டு இருந்தாங்க டாஸ்மாக்கு. ஆனால் அதற்கப்புறம் வந்த திமுக என்னெல்லாம் பண்றாங்க அப்படின்னு பார்த்தா, அவர்களுக்கு வேண்டிய சில பேரிடம் மட்டும் தான் கொள்முதல் நடக்குது. அதற்கப்புறம் அந்த கொள்முதல்ல என்ன மாதிரியான பாரபட்சம்லாம் நடக்குது, இன்னும் சொல்லப்போனால் அந்த யாரெல்லாம் இந்த வாங்குறாங்களோ அவங்க பத்து டு இருபது பர்சன்ட் அதில் கமிஷனாக வந்து கொடுக்குறாங்க. அதாவது பார்ட்டி ஃபண்டுக்கு திமுக கட்சிக்கு வந்து கொடுக்கறதாக வந்து அலிகேஷன்ஸ் இருக்கு, குற்றச்சாட்டுகள் இருக்கிறது. அது மட்டும் இல்லை, அதில் இன்னும் நிறைய பணம் இந்த மாதிரி இல்லீகலாக அது மணி லாண்டரிங் கேஸில் போயிருக்கிறதுனால தான் இப்போ இடியே உள்ளே வந்திருக்காங்க. இந்த பணங்கள் பணத்தை பத்து ரூபா பாட்டிலுக்கு மேலே வந்தாலும் சரி, அதற்கப்புறம் அது கொள்முதலில் வந்து நடந்த ஊழலாக இருக்கட்டும், இப்படி பலதரப்பட்ட விஷயங்கள்ல பணங்கள் வந்து பயங்கரமாக பு புரளுது. ஆனால் விசாகன் அவர்களை விசாரிக்கும் போது சில விஷயங்கள் தெரியுது. விசாகனுடன் தொடர்பில் இருந்த சில பேர் மாட்டுறாங்க. அதுல ஆகாஷ்னு ஒருத்தர், ரத்தீஷ்னு ஒருத்தர், இவங்க ரெண்டு பேரும் மாத்துறாங்க. மாட்டும் போது பாத்தீங்கன்னா ஆகாஷ் அண்ட் ratheesh யாரு கூட தொடர்புல இருக்காங்கன்னா, udhayanithi அவர்களுடன் தொடர்பில் இருக்கும் நண்பர்களாக தெரிகிறது. இவங்க வேற சினிமா வேற எடுத்துட்டு இருக்கிறாங்க. இதுல ஒருத்தர் வந்து ratheesh எல்லாம் அந்த டான் பிக்சர்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு புதுசா இப்பதான் ஒரு ஆறு ஏழு மாசம் ஒரு வருஷம் கூட ஆகல, திடீர்னு ஒரு ப்ரொடியூசரா வந்திருக்கிறாரு. திடீர்னு தனுஷை வச்சு படம் எடுக்கிறாரு, சிவகார்த்திகேயன் வச்சு படம் எடுக்கிறாரு, முந்நூறு நானூறு கோடியில எடுத்துட்டு இருக்கிறாரு. இவருக்கு எங்க இருந்து இந்த பணம் வந்தது அப்படிங்கிற கேள்விகள் வருது. ஸோ அப்ப இந்த டாஸ்மாக்ல ஊழல் செய்து வந்த பணமெல்லாம் இப்படி போகுதா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் அங்க வருது. இதுல சொல்லப்படுகிற எல்லோருமே வந்து பாத்தீங்கன்னா udhayanithi அவர்களோட மிக நெருக்கமாக இருக்கிறார்கள், அவருடைய நண்பராக கூட சொல்றாங்க.
இது தவிர இன்னொரு பேரும் இதுல பெரிய அளவில் அடிபட்டு இருக்கு. அது நயன்தாரா அவர்களின் கணவர் Vignesh Shivan. இது முதல் தடவை அல்ல. ஏற்கனவே கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் வந்தப்பே இது ஒரு குற்றச்சாட்டா அதிமுகலாம் வச்சாங்க. சில நிறைய பேர் சொன்னாங்க என்னன்னா, அந்த கிளாம்பாக்கத்தை சுற்றி உள்ள இடங்கள் வந்து நயன்தாராவுடைய இடங்கள், அதை விற்கிறதுக்கு அது விலை போகாமல் இருந்ததுனால அதை விற்கணுன்றதுக்காகவே வந்து கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டை வந்து காட்சி வெகு சீக்கிரம் சீக்கிரமா கட்டி முடிச்சாங்க. அதை வச்சு அந்த இடங்களை வந்து விலையேற்றம் செய்து விற்றாங்க அப்படின்லாம் ஒரு அலிகேஷன் இருந்தது, ஒரு குற்றச்சாட்டுகள் இருந்தது. இதெல்லாமே குற்றச்சாட்டுகளாக இருந்து, ஆனால் எதுவும் நமக்கு வந்து கான்கிரீட்டாவோ இல்லை ஒரு நிரூபிக்க த தகுந்தவாறு இல்லை. ஆனால் இது எல்லாமே வந்து இருந்தது. அப்பயே வந்து Vignesh Shivan அவர்களுக்கும் udhayanithi அவர்களுக்கும் இருக்கும் தொடர்புகளை பற்றி நிறைய இந்த மாதிரியான தகவல்கள் வந்து கொண்டே இருந்தது. ஏற்கனவே நயன்தாராவுக்கும் udhayanithi அவர்களுக்கும் இருக்கும் நட்பும் வந்து எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விஷயம்தான். ஆனா இப்ப இதுல இன்னொரு விஷயம் என்ன ஆகுதுன்னா, இதை தாண்டி இந்த பணம், இந்த மாதிரி வரும் பணத்தை வந்து இவங்க எங்கெல்லாம் பதுக்கியிருக்காங்க, எங்கெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க, பினாமி மாதிரி செயல்பட்டிருக்காங்கன்ற ஒரு பிரச்சனை எழுந்திருக்கு. இதுல முக்கியமா இப்ப ஆகாஷ் இவங்க ratheesh வந்து இப்ப தப்பி ஓடி விட்டார்கள். அவங்கள இப்போ தேடிட்டு இருக்கிறாங்க, எங்கன்னு அவங்க வீடை சீல் பண்ணி வச்சிருக்காங்க. இதுல இன்னொரு குற்றச்சாட்டு என்னன்னா, இவங்க ப இந்த நடிகர் நடிகைகள் இதில் வந்து எந்த அளவுக்கு சம்பந்தப்பட்டாங்க. திரு மாரிதாஸ் அவர்கள் சமீபத்தில் ஒரு பெரிய ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. அதுல அவர் நிறைய இந்த மாதிரி குற்றச்சாட்டுகளை அடுக்கி கொண்டே போகிறார். ஆனா எந்த யாருமே இதை பத்தி வாயே திறக்கல. அதில் குறிப்பாக ஒரு நடிகை, டிராகன் பட நடிகைன்னு சொல்றாரு, அதுக்கப்புறம் புதுமுக நடிகைகள், இவங்களை கூப்பிட்டு வந்து பார்ட்டி வைக்கிறது தான் இவங்களோட வேலையே. முந்நூறு கோடி ரூபாய்க்கு ஒரு வீடு கட்டிட்டு இருக்கிறாரு இவரு அங்க அப்படின்னு சொல்றாரு. அதுல இன்னொன்னு கார்த்திக் ரிஜு அப்படின்னு சொல்லிட்டு ஜூஜுவோ ரிஜுவோ அந்த மாதிரி ஒரு பேர் உள்ள ஒரு நபரையும் சொல்றாங்க. எல்லோருமே இளைஞர்கள், சிறு வயது, அதாவது இளைஞர்கள்னா ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கிறவங்க தான் இவங்க எல்லாருமே. இவர்கள் மே இவர்கள் எல்லாருமே வந்து உதயநிதியோட தொடர்புல இருக்கிறாங்க, சினிமா துறையில இருக்கிறாங்க. எல்லாருமே புதுசு புதுசா முளைச்ச நடிகர்கள், நடிகர் நடிகைகளா இருக்காங்க, இல்லாட்டி இது இயக்குநர்களாக இருக்காங்க, இல்லாட்டி ப்ரொடியூசர்களாக இருக்காங்க. இவங்க கிட்ட எப்படி இவ்வளோ பணம் வந்தது அப்படின்ற கேள்வி எல்லாம் நிறையவே எழுது. அது விஷாகன் அவர்களுடைய அந்த வாட்ஸ்அப் சாட்டு, அவருடன் பேசின விஷயங்கள்லாம் வரும்போது தான் இந்த விஷயங்கள் வெளிப்படையாக வருது. இந்த பார்ட்டியில வந்து பாத்தீங்கன்னா போதைப் பொருள் கலாச்சாரம் மிகவும் அழிந்திருந்தது. அதுல நடிகர் நடிகைகள்லாம் கலந்துக்குவாங்க, பயங்கரமான செலவு பண்ணி இந்த பார்ட்டி வைப்பாங்க, சினிமா உலகமே இந்த பார்ட்டிக்காக இயங்கிட்டு இருந்துச்சுன்ற ஒரு அலிகேஷன்ல வைக்கிறாங்க. ஏன் இந்த சினிமா உலகம் திமுகவையோ அவர்கள் சம்பந்தப்பட்ட கட்சியினரையோ எதிர்த்து எதுவும் பேச மாட்டாங்கன்றது இதுல இருந்து நல்லாவே தெரியுது. இந்த திரையுலகம், தமிழ் திரையுலகம் முழுக்க முழுக்க இப்ப அவங்க கையில தான் இருக்கு. எல்லோருமே அவர்களை நம்பித்தான் இங்க பிழைப்பை நடத்தி கொண்டிருக்கிறார். அதனாலதான் வந்து நிறைய படங்கள் வந்து இந்து மதத்துக்கு எதிராக, நம்முடைய தேசத்துக்கு எதிரான சில வா கருத்துக்களை முன்வைப்பதும், இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. அதனாலே இந்த சினிமா இண்டஸ்ட்ரி படுத்துருச்சுன்னு கூட சொல்லலாம். இவங்க பாட்டு கண்ணா பின்னான்னு படம் எடுத்து யார் பார்க்கறது? அந்த மாதிரி ஒரு மோசமான நிலையில் இன்றைக்கு சினிமா துறை இருப்பதற்கும் சினிமா துறையினர் ஏன் இவர்களை முக முழுக்க முழுக்க சப்போர்ட் பண்றாங்கன்றதும் இந்த விஷயத்துல இருந்தே தெரியும். ஏன்னா அந்த படம் எடுப்பதுல இருந்து விநியோகம் செய்வதிலிருந்து தியேட்டர்ல வர்றது வரைக்கும் முழுக்க முழுக்க இவர்கள் கையில் தான் இருக்கிறது, udhayanithi அவர்களின் கையில் தான் இருக்கிறதுனால் இது பெரிய பிரச்சனையா மாறிட்டு இருக்குது. இது ஊழல் பணமா இருக்கிற போது இன்னுமே அது வந்து நான் என்ன சொல்றதுன்னு தெரியல, ஒரு பெரிய பிரச்சனை தான். ஏன்னா இந்த கருப்பு பணத்தையும் இந்த கொள்ளையடித்த பணத்தையும் மாற்றுவதற்காகவே இந்த சினிமா துறை இருக்கும்போது இவர்கள் சொல்லும் கருத்துக்கள் சமூக நீதியை பத்தி பேசுவாங்க, ஹீரோ ஹீரோயினா வருவாங்க, நமக்கு என்னமோ அறிவுரையெல்லாம் சொல்லுவாங்க சினிமால இருக்க நடிகர்கள். ஆனா உண்மையில அவங்க அவங்க வாழ்ந்துகிட்டு இருக்க வாழ்க்கையே அந்த கொள்ளை பணத்தாலும் ஊழல் பணத்தாலும் கள்ள பணத்தினாலும் தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அது நமக்கு இருந்து கொள்ளையடிச்ச பணமாவும் இருக்கும்போது மிக வேதனையாகவும் இருக்கிறது. அப்புறம் இன்னொரு விஷயமும் இதுல இருக்கு. Vignesh Shivan ஐ பத்தி இவங்க சொல்லியிருந்தாலும் இந்த ஆகாஷ் என்பவரை பற்றி சில விஷயங்கள் செய்திகள் வருது. அவர் யார் அப்படின்னும் போது அவர் வந்து திரு கருணாநிதி அவர்களின் கொள்ளு பேத்தியை கல்யாணம் பண்ணவர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மூக்கா முத்து அவர்களின் பேரன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ இப்போ இதுல நாம இன்னொரு விஷயத்த பார்க்கணும். ஒரு மகன் மதுரையில் அழகிரி அவர்கள், அவங்க செய்யறதுதான் அங்கே எல்லாமே. இன்னொரு மகன் கோயம்புத்தூர்ல மரு இருக்காங்க, ஈரோட்டில் மருமகன் சபரீசன், அப்புறம் அவர் மகள் எல்லாருமே. சென்னையில udhayanithi ஸ்டாலின், அதுக்கப்புறம் முக்காமுத்து அவர்களின் மகன், அப்புறம் பெங்களூர்ல ஒரு ஆள். இப்படி ஊர் தமிழ்நாட்டில் நீங்க எந்த ஏரியா போனாலும் அங்க அவங்களோட குடும்பம் இருக்கும், திரு கருணாநிதி அவர்களின் குடும்பம் இருக்கும். அவர்கள் சொல்வதுதான் இங்க வேத வாக்காக எடுத்துக்கொள்ளப்படுகிறது. எல்லா முடிவுகளும் இந்த மாதிரி சின்ன சின்ன என்ன சொல்றது கவர்மெண்ட் அங்கங்க ஒரு கவர்மெண்ட் வந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது. அது இந்த முதல் குடும்பத்தின் இருக்கும் வாரிசுகளால் இயக்கப்படுகிறது. இப்படி இருக்கும்போது இந்த தமிழகத்துல வந்து நாம் திராவிட மாடல் அரசு அரசுன்னு சொல்லி இவங்க சொல்றதை கேட்கும்போது நமக்கே ஒரு மாதிரி வெக்கமா இருக்கு. இதுதான் வந்து திராவிட மாடல் அரசா? ஒரு குடும்பமே தமிழ்நாடு முழுக்க ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் இருந்துகிட்டு ஆட்சி செஞ்சுட்டு இருக்கிறாங்க, கொள்ளையடிச்சிட்டு இருக்கிறாங்க, அந்த பணத்தை வைத்து அந்த பணத்தை வைத்து பணம் எடுக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது என்ன சொல்றதுனே தெரியல. ஏன்னா இந்த முதல் குடும்பத்திலிருந்து வந்த நடிகர்களும் நமக்கு தெரியும், எவ்வளோ பேர் வந்திருக்காங்க, எவ்வளோ பேர் படம் எடுத்துட்டு இருக்காங்க, எவ்வளோ பேர் ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதில் அமீர்ல இருந்து இன்றைக்கு வரைக்கும் பா ரஞ்சித் வரைக்கும் எல்லோருமே இவர்கள் கையில் தான் இருக்கிறார்கள். எல்லோருமே இவர்கள் சொல்வதை தான் கேட்கிறார்கள், இவர்கள் சொல்வதை தான் ஆட்டம் போடுறாங்க. அதனாலதான் வந்து எப்போ பார்த்தாலும் மத்திய அரசை குறை சொல்வதும் பேசுவதும் திட்டுவதும் இந்துக்களுக்கு எதிரான கருத்துக்களை சொல்வதுமாக போய்கொண்டிருக்கிறது. இப்போ ஒரு விஷயத்த பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இடத்துல ஈடி ரைடு போனது எங்க வந்து நிக்குது பாருங்க, கடைசியில சினிமா துறையில வந்து நிக்குது. இங்கே தான் வந்து அவர்களின் கள்ளப்பணம் நல்ல பணமாக மாறிக்கொண்டிருக்கிறது. இது போக இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்ல விரும்புறேன். இப்போ சமீபத்தில் என்னன்னா நம்ம ட்ரம்ப் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. ஆப்பிள் நிறுவனம் அதோட ஐபோன் தயாரிப்புகளை வந்து இந்தியாவில் ஆரம்பிக்கிறாங்க, அந்த தயாரிப்பு நிறுவனத்தை. அதையும் அங்கே கொண்டு போய் ஆரம்பிக்கிறீங்க, நீங்கள் அமெரிக்காவில் பண்ண வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் சொன்னதை வச்சு நம்ம திமுக உடன்பிறப்புகள் நிறைய விஷயங்களை பேசுனாங்க அதை பற்றி. அதாவது மோடிக்கு வெளியுறவு கொள்கையில் வந்து என்ன பண்ணியிருக்கீங்க பாருங்க, ஆப்பிளை வந்து இங்கேருந்து கொண்டு போக சொல்கிறாங்க, வெளியுறவு கொள்கையில் ஒன்றுமே சரியில்லை அப்படி இப்படின்னு ஏதோ பேச ஆரம்பித்தாங்க. இப்போ இவங்க ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். வெளிநாட்டிலிருந்து ஒரு நிறுவனம் இந்தியாவில் வரும்போது அதற்கான சிக்கல்கள் நமக்கு தெரியும். சாம்சங்ல நடக்கலையா பிரச்சனை, அந்த பிரச்சனை சால்வ் ஆகாட்டி அவங்க வெளியில போயிடுவாங்க. அது வந்து இயற்கையாக நடக்கும். எங்க அவங்களுக்கு அந்த is of working சொல்லுவாங்க, அவங்களுக்கு எங்க வந்து எளிதாக வந்து ஒரு கம்பெனி ஆரம்பிக்க முடியும், எங்க சலுகைகள் கிடைக்குதோ அங்க அவங்க மூவ் ஆயிட்டே தான் இருப்பாங்க. அது வெளிநாட்டு அந்நிய முதலீடுகள் பூ முழுக்க அப்படிதான். அதனால தான் மேக் இன் இந்தியான்னு ஒரு திட்டமே இங்க வந்தது. இந்தியர்கள் இந்தியாவில் தயாரிக்க வேண்டும் அப்படிங்கிறது. இப்ப செமிகண்டக்டர் இண்டஸ்ட்ரி கொண்டு வரதுக்கும் முதல் காரணம் அதான். ஏன்னா செமிகண்டக்டர்ல முழுக்க முழுக்க சைனா கோலோச்சு கொண்டு இருக்கிறது, அமெரிக்கா கோலோச்சு கொண்டு இருக்கிறது. இந்த நாடுகளுக்கு வந்து நாம சார்ந்து இருக்கக்கூடாது, நம்மளுடைய பொருளாதாரம் தற்சார்பு பொருளாதாரமா இருக்கணும்னு சொல்லிட்டு தான் மோடி அவர்கள் பல திட்டங்களை கொண்டு வருகிறார். அதுல முக்கியமான ஒரு விஷயத்தையும் நம்ம பார்க்கணும், அது நம்மளுடைய தொழில் அதிபர்கள். அதுல நீங்க ரத்தன் டாட்டாவா இருக்கட்டும், பிர்லாவா இருக்கட்டும், மஹிந்திராவா இருக்கட்டும், அதானியா இருக்கட்டும், அம்பானியா இருக்கட்டும், இவர்கள் எல்லோரும் இங்கே தொழில் தமிழ் இந்தியாவில் தொழில் தொடங்க வேண்டும், இந்தியர்களுக்கு வாய்ப்பளிக்க வேண்டும், எல்லா துறையிலும் இவர்கள் இருக்க வேண்டும் என்றுதான் அவர் விரும்புகிறார். அதனால்தான் இன்னொன்னு, ஒரு நாட்டின் பொருளாதாரத்தை நிர்ணயம் செய்வதில் இரண்டு, அதாவது கட்டமைப்பு, உள்கட்டமைப்பு, அது ரோட்வேஸ், ரயில்வேஸ், ஏர்வேஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது சாலைகள், நெடுஞ்சாலைகளா இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து போர்ட், நம்ம துறைமுகங்களா இருக்கட்டும், அதற்கப்புறம் ஏர்போர்ட், இங்கே இதெல்லாமே ரொம்ப முக்கியமான விஷயங்கள். இதெல்லாம் வந்து இப்போ அதானி மெயின்டெனன்ஸ்க்கு கொடுத்துட்டாரு ஏர்போர்ட்டுனோடனே இவங்க கதறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா டர்க்கில இருந்து ஒருத்தவங்க மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க டெல்லி ஏர்போர்ட்டை, இப்போ அதை கேன்சல் பண்றாங்க. ஆனா அவங்க வந்து இந்த ஏர்போர்ட்டை பார்த்துட்டு வெளியில இருக்கவங்களுக்கு போய் சொல்ல மாட்டான்னு என்ன நிச்சயம்? வெளிநாட்டினரை நாம் நம் இந்தியாவில் ஏதாவது தொழில் தொடங்கணும்னா ரொம்ப நம்ம ஜாக்கிரதையாக தான் தொடங்க வேண்டும். அதானி அம்பானி அவர்கள்லாம் வந்து இந்த மாதிரியான நிறைய தொழிற்சாலைகளும் நிறுவனங்களையும் ஆரம்பிப்பதால் தான் நமக்கு வந்து வேலை வாய்ப்புகள் இங்கே கிடைக்கிறது. இந்தியா தன்னுடைய பொருளாதாரத்தை தானே நிர்ணயித்துக் கொள்கிறது. இதை சொல்றதுக்கு உங்கள் திமுகவினருக்கு கூசவில்லையா என்று கூட தெரியவில்லை. ஏன்னா அதானி வந்து தமிழகத்தில் கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி எட்டு கோடி இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறார். நீங்க அந்நிய முதலீடெல்லாம் இங்கே கொண்டு வரட்டும், இவர் அதானியே இங்கே பண்ணியிருக்கார். அது போக அம்பானி எவ்வளவு பண்ணியிருக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா ஜியோ மூலமாக முப்பத்தைந்தாயிரம் கோடி இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு. அவரோட ரீட்டைல் ஷாப்ஸ் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், அந்த அம்பானியோடது ரிலையன்ஸ் நெக்ஸ்ட், ரிலையன்ஸ் டிஜிட்டல், ரிலையன்ஸ்ன்னு சொல்லிட்டு நிறைய ரீட்டைல் ஷாப்ஸ் வச்சிருக்காங்க. அதெல்லாம் இருபத்தைந்தாயிரம் கோடி. அதை வேலை பார்க்குறவங்களாம் நம்முடைய தமிழர்கள் தான். இதெல்லாம் வந்து ஏற்படுத்தி கொடுத்தவங்க அவங்க தான். ஆனா அதையும் மீறி இவங்க என்ன பண்றாங்க, அவங்கள திட்டிக்கிட்டே இருப்பாங்க. அதானியை திட்டுவாங்க, அம்பானி திட்டுவாங்க. வேற யாரு தான் வந்து இங்க வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடு கொடுப்பது? இந்தியர்கள் செய்தால் தானே நல்லது. நாளைக்கு இதே மாதிரி ஆப்பிள் வருது, நாளைக்கு அவங்க ஓடி போயிட்டாங்கன்னா இங்க இருக்கிறவங்க நமக்கு நம்ம காப்பாத்திக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கணும் இல்லையா? இன்றைக்கு பாகிஸ்தானாக இருக்கட்டும், இல்லை பல நாடுகள் பார்த்தீங்கன்னா வீழ்ச்சிக்கு காரணமே வெளிநாட்டு அந்நிய முதலீடை நம்பி இருந்ததுதான். அவர்களுக்கென்று ஒரு தற்சார்பு பொருளாதாரம் இல்லாமல் போனதுதான். ஆனால் இந்தியாவில் அப்படி கிடையாது. இந்த பதினாலு ஆண்டுகளில் வந்து மோடி அவர்கள் செய்த ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, எல்லாவற்றையும் இந்தியா தானே தயாரித்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு ரயில்வே கோச்சஸ் எந்த அளவுக்கு போயிட்டு இருக்குன்னு தெரியும். இன்னைக்கு நாம வந்து ஒரு காலத்துல வெளியில ஆயுதங்கள் வாங்கி கொண்டு இருந்தோம். இன்றைக்கு வந்து நாமளே ஆயுதங்கள்லாம் த தயாரிக்கிறோம். டிஃபென்ஸ் காரிடர்ஸ் நிறைய செட் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் இங்கே நாம இப்போ வெ வெளிநாட்டுக்கு விற்கிற அளவுக்கு நம்ம வந்து ஆயுதங்கள் தயாரிப்பு தயாரிப்புகளில் இறங்கி இருக்கிறோம். அது மாதிரி எல்லா விஷயங்கள்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்திய தொழிலதிபர்களை அவர் ஆதரிக்கிறார் என்பது உண்மை. அது நல்லதும் கூட, வெளிநாட்டு இருக்கும் தொழிலதிபர்களை ஆதரிப்பதை விட. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எப்பயும் வர்ற பிரச்சனை தான், சட்டம் ஒழுங்கு சிறப்பாக இருக்கிறதுன்னு எப்பயுமே நம்மளுடைய முதல்வர் சொல்லிக்கிட்டே இருப்பார். அதை நான் அடக்கி அடக்கி கொண்டிருக்கிறேன். நான் அதுக்கப்புறம் நம்மளுடைய காவல்துறை என்ன சொல்லும், சட்டம் ஒழுங்கு வந்து நாங்கள் கட்டுக்குள் வைத்துக்கிறோம், கொலைகள் குறைந்திருக்கிறது, குற்றங்கள் குறைந்திருக்கிறது. ஆனா வரிசையாக வந்து பார்த்தீங்கன்னா குற்றங்கள் அதிகரித்து கொண்டுதான் இருக்கிறது. அது போக பெண்களுக்கு எதிரான குற்றம் என்பது இன்னும் அதிகரித்து இருக்கிறது. அதை யாரு செய்யறாங்க அப்படின்னு போய் பார்த்தீங்கன்னா திமுக காரங்களே செய்யறாங்க. இதுல ஒரு பெண் அரக்கோணத்துல வந்து பெரிய அலிகேஷனை கொண்டு வந்திருக்காங்க, பெரிய குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார்கள். தெய்வ செயல்னு ஒரு திமுக கார், அவர் என்ன பண்ணியிருக்கிறார், இந்த பெண்ணை கல்யாணம் செய்கிறேன்னு சொல்லிட்டு காதலிக்கிறேன்னு சொல்லிட்டு அதற்கப்புறம் ஏமாற்றி இருக்கிறார். பல மற்ற பிற திமுகவினருக்கு வந்து அவங்கள கூட போய் இருக்க சொல்லியிருக்கிறார். இந்த விஷயத்துல வந்து அந்த பெண் வந்து துன்புறுத்தப்பட்டிருக்கிறாள். ஏதோ சூடெல்லாம் வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு காமிக்கிறா. என்ன மட்டும் இல்லை, இது மாதிரி இருபது பெண்கள், நிறைய பெண்களை வந்து இந்த மாதிரி அவங்க வலையில விழ வச்சு அதிமுகவினருக்கு சப்ளை செய்யறது தான் இவங்க வேலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பெரிய அலிகேஷன் வச்சிருக்கா. நாங்க போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறாங்க போலீஸ்கிட்ட, அதனால எஸ்பி ஆஃபீஸ்ல வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். இன்னொரு விஷயத்தையும் சொல்றேன், என்னுடைய இந்த கேஸ் சம்பந்தப்பட்ட டீட்டெயில்ஸ் எல்லாம் நான் வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுத்தேன். ஆனா இன்றைக்கு திமுக ஐடி விங்க சேர்ந்த ராகுல் என்பவர் அதை பொது வெளியில் வெளியில சொல்லிட்டு இருக்கிறாருன்றாங்க. அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த அதே பிரச்சனை இதுலயும் நடக்குது. அதாவது பெண்கள் இவர்களை பற்றி ஏதாவது குறை சொல்லி, அதாவது இவர்கள் மேல் குற்றம் சுமத்தி போய் நம்ம கம்ப்ளைண்ட் போலீஸ்கிட்ட கொடுத்தா போலீஸ் உடனே திமுக ஐடி விங்க்கு சொல்லிடுறாங்க, திமுக ஐடி விங்க அதை வெளியில இட்டுறாங்க. இது ஒரு கேவலமான செயலாக உங்களுக்கு தெரியலையா? அப்ப எந்த பெண் பொள்ளாச்சியில நாங்க தான் பண்ணோம் நாங்க தான் பண்ணோன்றாங்களே, அப்பயும் ஒரு இன்ஸ்பெக்டர் இந்த மாதிரி தான் அந்த பெண்ணோட பேரையும் புகைப்படத்தை வெளியில இட்டதுக்காக அப்போ வந்து தற்காலிகமா சஸ்பெண்ட் பண்ணாங்க. ஆனா இன்றைக்கு அவர் நல்ல பொசிஷன்ல திமுக கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்க, அது வேற விஷயம். அவங்களோட கையால அவர் செயல்பட்டு இருக்கிறார் இப்ப. ஆனா இது வந்து மோசமான விஷயமாக தெரியும் இல்லையா? ஒரு புகார் கொடுக்கும் பெண்ணை பற்றி நீங்க எப்படி வெளியில வெளியில செய்தி வெளியிடுவீங்க? திமுக ஐடி விங் வெளியில இட்டதுக்கு அப்புறம் திமுகவினர் எல்லோரும் அதை பகிர்ந்துட்டு இருக்காங்க. அந்த பெண்ணை பற்றிய பல விஷயங்களையும் செய்திகளையும் கிட்டத்தட்ட அவதூறுகளை அள்ளி வீசிட்டு இருக்காங்க அந்த பெண்ணை பற்றி. இதுதான் இவர்கள் பெண் பெண்களுக்கு கொடுக்குற மரியாதையா? அதற்கப்புறம் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஒரு கேஸ் மட்டும் இல்லை, அதுக்கப்புறம் சமூக நீதி காத்தவர்கள் இவர்கள் இல்லையா? திமுக டிஎம்கே கவுன்சிலர் ஒருத்தர், அவர் வந்து பொள்ளாச்சியில வன்கொடுமை சட்டத்துல கைதாயிருக்கிறார். ஒரு ஆட்டோ டிரைவரை கண்ணா பின்னாடி பேசி அவருக்கு சொல்லி இப்போ அவர் வன்கொடுமை சட்டத்துல அவர் புள்ள தூக்கி போட்டிருக்காங்க. இவங்க தான் வந்து பட்டியலினத்தின் காவலர்கள், சமூக நீதி பேசுறவங்க. அடுத்து வந்து சிலை திருட்டு, அதையும் விட்டு வைக்கல. தூத்துக்குடியில ஒரு நாலு பேரை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க, ஒரு திமுக நிர்வாகி விக்னேஷும் அதில் உள்பட. இப்படி அப்புறம் குற்றங்கள் வந்து பாத்தீங்கன்னா திருட்டு நிறைய நடந்துட்டு இருக்கு. வயதானவர்கள் நிறைய பேர் பலியாயிட்டு இருக்கிறாங்க. அவங்கள தேவையில்லாம கொள்ளை, அவங்கள கொன்னுட்டு தான் வந்து கொள்ளையடிக்கிறாங்க. இப்ப சமீபத்தில் நாலு அண்ணா நகர், இந்த சென்னையில இருக்கிற நாலு ஏரியாவில் வரிசையாக திருட்டு போச்சு. நிறைய பேர் வீட்டுல வந்து பணம் நகையை இழந்தார்கள். அப்ப நீங்க சொல்ற அந்த குற்றங்கள் குறைந்தது குறைந்ததுன்னு சொல்றீங்களே, எங்க குறைஞ்சிச்சுன்றது நமக்கு தெரியல. ஆனால் குற்றங்களை போய் நம்ம அந்த குற்றங்களை பற்றி போய் நான் காவல் நிலையங்கள்ல புகார் சொல்லக்கூட பயமா இருக்கு. ஏன்னா புகார் சொன்ன அடுத்த நிமிஷமே அது வெளியில போகுது. அது எப்படிதான் திமுகவினருக்கு போகுதுன்ற ஏரியால அவங்க கூப்பிட்டு மிரட்டுற அளவுக்கு தான் இருக்குது இன்றைக்கு இருக்கிற நிலைமை. அதனால இன்றைக்கு நடக்கும் இந்த அரசியல், இந்த ஆட்சி, திமுகவின் ஆட்சி சிறப்பான ஒன்றாக போய்கொண்டிருக்கிறதா என்றால் நமக்கு அந்த கேள்விக்கு பதில் வந்து இல்லை என்று தான் சொல்ல முடியும். அது எந்த இடத்துல நம்ம வந்து நைன் பாயிண்ட் சிக்ஸ் செவன், அதாவது ஒன்பது புள்ளி ஆறு ஏழு சதவீதம் வந்து பொருளாதாரத்தில் உயர்ந்திருக்கிறோம்னா அது தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா முழுவதும் இன்ஃப்ளேஷனை பயங்கர கண்ட்ரோலில் வச்சிருக்கிறாங்க. பணவீக்கத்தை வந்து கட்டுப்படுத்தி இருக்கிறார்கள். மத்திய அரசு வந்து பெரிய அளவில் வந்து இன்னைக்கு இந்தியாவின் பொருளாதாரத்தை உயர்த்தி கொண்டிருக்கிறார்கள். அதுக்கான எல்லா வேலையும் செய்கிறாங்க. அதில் தமிழகமும் அடங்கும். தமிழகத்தின் பொருளாதாரமும் முன்னேறி இருக்கிறது. ஆனால் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை பயங்கரமா இருக்கு. இங்க இந்த இது கரப்ஷன், ஊழல் மலிந்து போயிருக்குது. இந்த நான் வெறும் இடி டாஸ்மாக பத்தி தான் சொன்னேன், இன்னும் மின்சாரத்துறையை பத்தி எல்லாம் சொன்னா அது ஒரு பெரிய லிஸ்டே. பாமக பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் இன்றைக்கு அதை பத்தி பேசியிருக்கிறார். எவ்வளவு கோடி வந்து அதுல இவங்க அடிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு. குறைந்த விலையில் மத்திய அரசு கிட்ட இருந்து வாங்குறதுக்கு பதிலாக மின்சாரத்தை இப்ப அதிக விலை கொடுத்து தனியார் கிட்ட இருந்து வாங்குறாங்க. அதுல ஏகப்பட்ட ஊழல் நடந்திருக்கு. அதனால இன்னும் மின்சார வாரியம் ஆறு லட்சம் கோடி கடன்லேயே தான் போய்கிட்டு இருக்கு. இன்னும் அதுல எந்த பணம் இல்லை. ஜூன் மாசம் நமக்கு எல்லாரும் ஜூன் ஜூலைல மின்சார நமக்கு வந்து எல்லாத்தையும் ஏத்திடுவாங்க. நம்ம வந்து அதிகமான மின்சார கட்டணம் தான் கட்டுற நிலைமையில இருக்கும். இன்னும் ஸ்மார்ட் மீட்டர்ஸ் வைக்கவில்லை. அதனால வந்து மின்சார கட்டணம் எங்கேயோ போய் நிற்குது. அதுவும் சம்மர்ல எல்லாரும் கஷ்டப்பட்டிருப்போம். இதை பற்றியெல்லாம் யாருமே கவலைப்பட்ட மாதிரி தெரியல. எல்லா துறைகளிலும் ஊழல் மிகுந்து போயிருக்கிறது. மா சுப்பிரமணியம் மேல பெரிய பெரிய குற்றச்சாட்டுகள்லாம் இருக்கு சுகாதாரத்துறைக்கு அவர் நடக்கும் ஊழல்களை பற்றி. அதற்கப்புறம் மற்ற துறைகளை பற்றி நான் பேசவே வேண்டியதில் எல்லா துறைகளிலும் ஊழல் மடிந்து போயிருக்கிறது. இதுக்கு நடுவில் இவங்க வந்து அவங்க பாட்டுக்கு ஒரு பக்கம் அரசியல் செஞ்சுட்டு இருக்கிறாங்க, கண்ணா பின்னான்னு திட்டிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இதையெல்லாம் விடுத்து அடுத்த இருபத்தி ஆறில் இவர்கள் ஜெயிக்க வேண்டும் என்றால் முதல்ல தமிழ்நாட்டை பாருங்க. தமிழ்நாட்டில் நடக்கும் இந்த மாதிரியான பிரச்சனைகளை வந்து சரி செய்வதற்கு முதலமைச்சர் என்ன நடவடிக்கை எடுக்கிறார் எடுக்கப் போகிறார் என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம்.